ஓம் சாந்தி. வகுப்பிற்கு தாமதமாக வருவதன் ஆசிரியரை அவமதிக்காதீர்கள். அதை விட வேறாம ஓடுறது நல்ல முடியாது. பிந்தி போனா தனி அவமானம், போகாம விட்டா பிந்தி வாரது என்றது வந்து தவற விட என்றதை விட அது ஒரு நல்ல மனநிலை. அதுக்கு ஏதோ பெருமதி கொடுக்குறோம். அல்ல ஒரு போய் ஒரு லைனை கேட்கறத விட படுத்துருவோம் மற்றது வந்து அவங்களோட வாழ்க்கையில அவங்க ஒன்றும் முன்னேற மாட்டாங்க. சீப்பா இருக்கிறது. ஒரு லைனையாவது கேட்டுருவோம் அந்த வாரது வந்து அவங்க வாழ்க்கையில எப்போதும் முன்னேறுவாங்க. அலட்சி பிந்தினாலும் ஆனா அதுக்காக ஒரு ஏர்லியா வரக்கூடிய மாதிரி இருந்தாலும் பிந்தி வந்து ஒரு லைனை கேட்கிற மாதிரி ஆகக்கூடாது. புயல், மழை, குளிர் அப்படி இருந்தும் ஏன் இங்கே வந்திருக்கிறோம், இப்ப இதெல்லாம் விளக்கம் சொல்லிட்டு லீவ் எடுத்திருக்கலாம், ஏன் வந்திருக்கிறோம்? ஏனென்றால் நாங்க வந்து பௌதீகத்தை விட தெய்வீகத்துக்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் எங்களோட வாழ்க்கையில. அதனால பல இடங்கள்ல ஆன்மீகம் சார்ந்த விடயங்களுக்கு காரணம் சொல்லலாம். ஆனா நாங்க தீர்வைத்தான் கண்டுபிடிக்கிறோம். ஆன்மீகத்துக்கு தீர்வை கண்டுபிடிக்கிற என்பது இந்த வாழ்க்கையில தெய்வீகத்துக்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். பணம், பதவி, பட்டம், ஆடம்பரம் அதுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் தான் இந்த ஆன்மீக இதுகளுக்கு காரணம் சொல்லுவாங்க. முதல் அவங்களோட மனநிலை எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதோ அதை பொறுத்து. தெய்வீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா காரணங்களை தீர்வா மாற்றுவார்கள். இந்த உல அவங்களோட வாழ்க்கையில பணம் தான் முக்கியம், பதவி தான் முக்கியம், ஆடம்பரம் தான் முக்கியம் என்று கருதுறாங்க. ஆன்மீகத்துக்கு விளக்கம் சொல்லுவாங்க. நாங்க அப்படி இல்லை, எங்களோட வாழ்க்கையில அதுக்கு முக்கியத்துவம் இல்லை, தெய்வீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதால நாங்கள் தடைகள் சோதனைகள் அதெல்லாம் ஏற்படுத்துறது. ஆன்மீகத்துக்கு, அதாவது இந்த தெய்வீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையில பெற்ற பெறுபேறுகளை பற்றி அதுகளை யோசிச்சு யோசிச்சு அவங்களோட வாழ்க்கையில பெரும்பான்மையான நேரத்தை சந்தோஷமா செலவிடுவாங்க. பௌதிகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். எதெல்லாம் கிடைச்சதோ கிடைச்சதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. எது கிடைக்கலையோ அதை நினைச்சு வாழ்க்கையில எல்லா பகுதியையும் துன்பமா செலவிடுவார். உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஒரு அதிகாரி இருப்பார், அவருக்கு கீழே முப்பது பேர் வேலை செய்வாங்க. ஒரு ஆள் மட்டும் சொல்லு கேட்க மாட்டாங்க. இவருக்கு எதிராக ஏதாவது செய்து கொண்டிருப்பார். அவர் டென்ஷன்லையும் மன அழுத்தத்திலையும் இருப்பார். அப்ப அவர்கிட்ட கேட்டா இவர் சொல்லு கேட்காரு இல்லையே என்று சொன்னாங்க. ஆனா அவருக்கு அவருக்கு இருபத்தொன்பது பேர் சொல்லு கேட்காங்கள் என்ற போதையும் பெருமையையும் விட ஒரு ஆள் சொல்லு கேட்கல என்ற துன்பம் தான் அதிகமா இருக்கு. இது பௌதீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். தெய்வீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். உண்மை, நேர்மை, பணிவு, அன்பு, இதுக்கு முக்கியத்துவம். எது இருந்தாலும் இதன் வாழ்க்கையில மிக முக்கியம், இதை நான் ஒருபோதும் பறி கொடுக்க கூடாது என்று வாழ்றவங்களுக்கு இந்த நல்ல விடயங்களை வச்சு அவங்களோட வாழ்க்கையில அதிகமா நேரத்தை சந்தோஷமாக மாற்றிடுவாங்க. பௌதிகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவங்க, அதாவது பணம் என்று வரக்குள்ள உண்மையை விடுறது, பேர் புகழ் என்று வரக்குள்ள பொய்யை சொல்றது. அப்ப இது வந்து பௌதீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்க வந்து எது குறைவா இருக்கிறதோ அதை யோசிச்சு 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 அவங்களோட வாழ்க்கையில பெரும்பான்மை நேரத்தில் சந்தோஷம் இல்லாம செலவழித்து கொண்டிருப்பார்கள்.
இது புரியுதா புரியலையா? இப்ப நாங்க யோசிச்சு பார்க்கணும். கிடைச்ச பாபா கொடுத்தது என்ற ஆற்றல், திறமை, பொக்கிஷம், நல்லதுகளை யோசிச்சு யோசிச்சு பெரும்பான்மையானதை சந்தோஷமா செலவிடுறோம்னா இந்த வாழ்க்கைக்குள்ள தெய்வீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்றேன்னு அர்த்தம். அப்படி வாழ முடியலன்னா நான் அதை ஆக்கி கொள்ளும் பிராமண வாழ்க்கையில. என்றா எதுவுமே இல்லாத வாழ்க்கை இல்லை, எல்லாமே நிரம்பின வாழ்க்கை. பாபா உத்தரவாதப்படுத்தியிருக்கிறார். இப்ப பாருங்க, நாங்க தெய்வீகம் என்ற பொக்கிஷம் வந்து விலை மதிப்பற்றது. அது பாபா சொல்லியிருக்கிறார், நான் யார் இறைவன் யார் என்று உணர்ற நேரம் அதை எவ்வளவு வேணுமென்றாலும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி மாபெரும் பொக்கிஷம் இருக்கக்குள்ள அதை யோசிச்சு யோசிச்சு இந்த வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியலன்னா நான் வந்து இன்னமும் பணமோ பதவியோ ஆடம்பரமோ அதுல நம்பிக்கை வச்சிருக்கேன்னு தான் அர்த்தம். ஆஹ் நம்ம அப்படி ஆஹ் ஆயிரம் கோடி நூறு கோடி ரூபாய் சொத்து கிடைச்சவருக்கு அமைதி வேணும் என்று எங்க போற? ஒன்றுமே இல்லாத ஆள்கிட்ட தான் போற. இமயமலைக்கு போய் அங்க யார்கிட்ட எதுவுமே இல்லையோ அவர்தான் சிறந்த துறவி, அவர்கிட்ட போனா தான் அமைதி கிடைக்கும். இப்ப நூறு கோடி ரூபாய் ஆளுக்கு வந்து ஆயிரம் கோடி உள்ள ஆள்கிட்ட போய் அமைதிக்கு போகல. அமைதி என்ற பொக்கிஷம் வந்து விலை மதிப்பற்றது. அதெல்லாம் பெறுறதுக்கான சந்தர்ப்பத்தை பாபாக்களுக்கு சாதாரணமா கொடுத்திருக்கிறார் தெய்வீகத்தை. நம்ம அதெல்லாம் மறந்து போய் இன்னமும் பௌதிகத்தை தேடி உள்ள நேரத்தை சந்தோஷம் இல்லாம செலவிடக்கூடாது. ஆனா பாருங்களேன், எங்களோட பிராமண வாழ்க்கையில பல சோதனை பல தடைகள் வந்தாலும் ஏன் நாங்கள் அதை உடைச்சி இப்போ இதுல போய்கொண்டிருக்கிறோம்னா, எனக்கு அது இயல்பாகவே இருக்குது. தெய்வீகம் தான் இந்த வாழ்க்கையில முதல் முக்கியத்துவம் சொல்லி. ஆகவே நாங்க நினை நாங்க நிச்சயமாக எங்களால எல்லையற்ற பெறுபேறுகள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அதை நாங்க உணர்ந்து கொள்ளோம். நாங்களே எங்கட பலவீனமான பக்கத்தை யோசிச்சு இருக்கிற மிச்ச நேரத்தையும் வீணாக்கிடக்கூடாது ஒரு நாளை. இந்த பாருங்க, அந்த மேலதிகாரி இன்றைக்கு ஒரு ஆள் குழம்பும், அவர் சரியாயிரும். பிறகு நாளைக்கு இன்னும் ஒரு ஆள் குழம்பும், இனி அதை பார்த்து மன அழுத்தத்தில் இருப்பார். இப்படி அவரோட வாழ்க்கை தொடர்ந்து ஒரு ஆள் அங்க மாறி மாறினா வேற வாழ்க்கை எப்படி போயிடும், தொடர்ந்து மன அழுத்த வாழ்க்கையா போயிடும். அதானே பாபாட பிள்ளைகளும் அப்படி இருக்கல. அதானே பாபா எல்லாத்தையும் கொடுத்தோன்னே ஏதாவது ஒரு சின்ன காரணத்தை எடுத்து இன்றைக்கு குழம்புறது, பிறகு நாளைக்கு இன்னும் ஒரு காரணத்தை எடுத்து நாளைக்கு குழம்புறது, பிறகு நாளை அப்ப நானுமே அப்படி குழம்புறதுக்கான ஒரு காரணத்தை எடுத்து ஒவ்வொரு நாளும் குழம்பி குழம்பி எந்த வாழ்க்கையும் அப்படி ஆகிறது நல்லமா இல்லையா? ஆஹ் அப்படி ஆகலாமா? நம்ம யோசித்து பார்க்கணும். நம்ம யாரோட இருக்கிறோம், யாரு நமக்கு சக்தியை கொடுக்குறா, நம்ம யாருடன் அதிகாலையில் எழும்புனோட தொடர்பு வச்சிருக்கிறோம், பாபா இந்த வாழ்க்கை எப்படி போகுதுன்னு பார்த்துக்கொள்ளலாம். கழிவந்த ஏதோ ஒரு காரணம் இருந்து கொண்டிருக்கு. ஆனா நல்ல பெரும்பேறுகள் நல்ல விடயங்களை நாங்க மீட்கிற அளவுக்கு இந்த வாழ்க்கைக்கு தெய்வீகம் தான் முதல் முக்கியத்துவம் வந்து நாங்கள் வாழ்க்கை போனோம். இங்க அதை விட்டுட்டு போனீங்கன்னா இன்னமும் பௌதிகத்துக்கு போவோம். பௌதிகத்தில் நிறைய விளக்கம் சொல்லுவாங்க. ஆனா அது ஆரம்பத்துல சரி மாதிரி இருக்கும். என்னதான் இருந்தாலும் பணம் இருந்தா தனி மதிப்பாங்க, ஒரு கௌரவம் இருந்தா அப்படி ஒரு ஒரு இல்லாட்டி நம்மளை மட்டமா நினைப்பாங்க, அடிமையா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் சரி மாதிரி இருக்கும். அதெல்லாம் தெய்வீகத்தை முக்கியத்துவம் கொடுக்கிறவங்களுக்கு இல்ல, உண்மை அதை விட சிறந்தது, பணிவு அதை விட சிறந்தது, நேர்மை அதை விட சிறந்தது, தூய்மை அதை விட பல மடங்கு சிறந்தது என்று நினைக்கிறவங்கள் வந்து இந்த மாதிரி இதுகளுக்குள்ள ஈடுபட மாட்டார்.
அப்படி எடுபட்டு போறாருன்னா அவருக்கு நம்ம பௌதிகத்துக்குள்ளதான் நம்பிக்கை வச்சிருக்காரு. அவர் வாழ்க்கையில முதல் முக்கியத்துவம் பணம், பதவி, பட்டம், ஆடம்பரம், பொருள், அதுதான் அவருக்கு முதல் முக்கியத்துவம். தெய்வீகம் ரெண்டாம் பட்சம். தெய்வீகத்துக்கு ரெண்டாம் பட்சம் கொடுக்குறாங்க. உலகத்துல எப்போதுமே சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. இருப்பாங்களா? பணம் சம்பாதிக்க நேர்மை அவசியமா? திரியே எடுக்கிறதுக்கு நேர்மை அவசியமா? அவர் வாழ்நாள்ல பொய் சொல்லாம இருந்தா தான் அவர் திரியே எடுப்பார். அப்படியா? ஆஹ் இல்லதானே. ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னா அவர் பிறந்ததுல இருந்து ஒரு பொய்ன்னு சொல்லியிருக்க கூடாது. அப்படியா? ஆஹ் அப்படியா? இல்ல. அப்ப அதுக்கு தெய்வீகம் இல்லாம அடையக்கூடிய பெறுபேறுகளால எப்படி அந்த வாழ்க்கை முழுமையடையும்? அடையுமா? அடையுமா? அடையாத? அடையாத. அதால அது உலகத்துக்கு அது தெரியல. நாங்களும் திருப்பி அதுல முதல் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிற சந்தோஷத்தை வீணாக்குற ஒரு அறியாமை பிராமணர் ஆயிடக்கூடாது. உலகத்துல மிகப்பெரிய பொக்கிஷம் அப்பையும் தான், இப்பையும் தான், எப்பையும் தான் தெய்வீகம் தான். அது தாராளமா பெறக்கூடிய பாதைய பாபா எங்களுக்கு காட்டியிருக்கிறார். அதுக்கு நிகரான பெறுவாரு யாரும் கொடுக்க முடியாது. எங்களோட ஆழ்மனதுக்கு தெரியும். அதாலதான் இந்த வெயில், இந்த என்ன வெயில மழை புயல் பாராம அதை தாண்டி இங்க வந்திருக்கிறார். வெள்ளம் இது எங்கட ஆதி சுவாபம். ஏன்னா நாங்க சத்தியுகத்துல நூறு வீதம் தெய்வீகத்தோட இருந்த நாங்கள், அதங்களை ஈர்க்குது. நம்ம அந்த விழிப்புணர்வை கொண்டாந்து மாயை இருந்த சுவடு மக்களை அணுக விடக்கூடாது. துன்பத்தின் எந்த சுவடும் என்னை நெருங்க விடக்கூடாது.